இதே பெரிய பாலம். நாங்கள் டாக்லிக்கு போய்கிட்டு இருக்கோம் கல்யாணத்துக்கு. காலை என்ன கடை யாரும் திறக்கவே இல்லை. 9 மணிக்கு தாலி கட்டு சொன்னாங்க. நாங்கள் போகிறது 9 மணிக்கு தான் போகிறோம். 9 மணிக்கு 9:30க்காயா உங்கள் ஊரில்? நாங்கள் இப்போ தான் போய்கிட்டு இருக்கோம். நேரம் போகிறோம் தெரில, பார்க்கலாம். இந்த பாலத்துக்கு ஆட்டோ ஸ்டாண்ட் கேளு, போயிட்டு வந்துக்கோ. வந்தாச்சு.
बस 2 बजे के अंदर अपन चले जाते वापस घर को।
கல்யாண வீட்டுக்கு நான் யாரையுமே காணோம். ஆண்டி வீடு என்ன தெரிலையே. ஃபோன் அடி.
हेलो, हाँ आंटी, घर कहाँ पे है यहाँ पे तो?
புரியுதா?
இங்க வர்றாங்களே, இந்த கை காமிக்குதுங்களா இந்த பிள்ளைங்க?
இந்த காட்டுதுல இருந்தா இருக்குல்ல.
कौन सा कलर पेंट?
இந்த இந்த
हाँ हाँ, मैम देख ली देख ली।
இந்த இப்ப வீடு இப்படியே இருக்கு. போங்க, உள்ள போங்க.
போ, வா, நீ போ.
எதுக்கு?
இங்கே சாப்பாடு வைக்க போகிறாங்க. இன்ன வரைக்கும் உள்ளதான் உட்காந்துருந்தோம். ஒரு புது புது ஆளுகளாக இருந்தாங்க.
இங்க இரு, நான் எவ்வளவு
எல்லாருமே மதராசியா மதராசியா கேட்டுகிட்டே இருக்காங்க.
2,000 5 ரூபா கொடுக்குறேன்.
எங்களை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து சாப்பாடு வைக்கிறதுக்குன்னு உட்கார வச்சுருக்காங்க. இங்கே உட்காந்துட்டு இருக்கோம். வந்தோன்னே உங்களுக்கு காட்டுறேன். வந்தது சரி, வந்தோடனே உள்ளே தான் உட்காந்துருந்தோம். திடீர்னு கேட்டால் கல்யாணம் முடிஞ்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ள சாப்பாடு உட்கார வச்சுட்டாங்க. பொண்ணு மாப்பிள்ளைய பார்க்கும்போது நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன், ஓகேங்களா? உட்காந்துருக்காங்க எல்லாருமே.
நீ தான் வாசி கொடுக்கன்னு இருக்க, எல்லாம் வளர்ந்துட்டாளுகளா?
அதான் இலை இல்லைங்க, பேப்பர் விரிச்சு உட்காந்துருக்காங்க. என்ன சாப்பாடுன்னு தெரியல, வந்தா தான் தெரியும். ஐயோ, கல்யாண மாண்டா கொடுக்குறாங்களே, அங்கே என்ன சாப்பிடுவ? இங்கே பார்த்தீங்கன்னா கடைசியில் தாலியும் இல்லை புலாவும் இல்லை.
மேகி நூடுல்ஸ் செஞ்சு
கல்யாண மாண்டாவா? இதே எனக்கு பிடிக்காது. சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு. இதே எங்கள் சாப்பாடு கொடுக்குறோம்.
அப்படியே வரிசைக்காக உட்காந்து சாப்பிட்டாங்க. அப்படி நாங்களும் சாப்பிட்டோங்க. இங்கே வந்து பார்த்திங்கனாக்கும் வரிசைக்காக வந்து ஒரு சைடு இந்த சைடு உட்காருவாங்க, அந்த சைடு உட்காருவாங்க. ஒரே பிளேட் வச்சு ரெண்டும் ஷேர் பண்ணி தான் சாப்பிடுவாங்க அந்த சைடு. நாங்களும் சாப்பிட்டுட்டு சரி நாங்கள் பொண்ணை பார்க்க போகணுன்னு பொண்ணை பார்க்க போகலாமான்னு பேசிக்கிட்டு இருந்தோம்.
சொல்லிடுவேன்.
இந்த வீடா பார்த்தோம்,
ம், இது செங்கல் மட்டும் வச்சுருக்கு பெயின்.
இந்த வீடா பார்த்தோம். கேளு, இந்த வீடு பார்த்தோம்.
ஆமா.
மாமா மகளை தான் கல்யாணம் பண்ணிருக்காங்க. என்ன சொல்லுது?
வரும்போது கட்டிக்கிட்டு இருந்தாங்கல்ல.
அது மகளா இது? என்ன இதான் பொண்ணு பக்கத்தில் இருக்கு.
கல்யாணம் செலவு இல்லாம எல்லாம் கல்யாணம்
அவ்வளோதான், நாங்கள் கல்யாணத்துக்கு வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். இங்கே பக்கத்தில் இந்த கோலா விற்கிது, கோலா வாங்கிட்டு இருக்காங்க பசங்க. என்ன விற்கிது?
போமா,
எடுங்க.
அப்போ
இங்கே நின்றுக்கிறீங்க, வாங்க போவோம்.
வெயிலுக்கு நல்லா இருக்குல்ல?
இப்போ ஆட்டோ வந்துச்சு, இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்கோம். நான் நிற்கிறேன், போய் ஆட்டோவில் ஏறி கிளம்பிட வேண்டியதுதான். வந்துருச்சு ஆட்டோ. வா வசீம்.
போங்க போங்க. வசி ஓடு.
அல்லா அப்படியே அப்படியே கீழே கீழே கொட்டி சாப்பிடு.
सर्विसिंग करा नहीं देते क्या तुम्हें?
ऐसा क्या?
என்ன
यहाँ पे तुम्हारे मेहमान भी रहते हैं ना भैया जी?
आड़
तुम्हारे?
नहीं दोस्ताने आते हैं।
ऐसा क्या?
உங்க சொந்தக்காரங்க தான் வந்துட்டோம். நாங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பூரா நிறைய பிளாட்டாக தான் இருக்கும்.
அவுட்டர்னு சொல்லுங்க.
கோலா மார்க்கெட், சின்ன மார்க்கெட். என்னாச்சு? இங்கே சைடு சைடாக கடை போட்டிருப்பாங்க.
இன்னைக்கு சண்டே.
சண்டையா? இது அக்கோலா சின்ன மார்க்கெட்டு.
அதான் எவ்வளோ கூட்டம்.
இன்னும் ஒன்று பெரிய மார்க்கெட், பணக்கார மார்க்கெட் ஒன்று சொல்லுவாங்க. அது மெயின் ரோட்டில் இருக்கு. பூரா சைடு ஃபுல்லாக காய்கறியாக தான் இருக்கும்.
கரும்பு ஜூஸ் குடிக்கிறேன்.
ஒரு காலம் வந்து இது ஒரு சின்ன பஜாரு. இந்த பக்கமான நம்ம வீடு. தலை வந்துட்டோம். தண்ணி வந்திருக்கு.
அத்தையா
சுக்கா ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. ரூபா கொடுக்குமா?
இது என்னது? என்ன ரோட்ல என்னது? ரோட்ல இது
நாங்கள் கல்யாணத்தை போயிட்டு ரொட்டி வாங்கிட்டு வந்துட்டோம்.
ரொட்டி கொடுத்துட்டாங்க.
கல்யாணத்தை போயிட்டு சாப்பிட்டு வீட்டுக்கு ரொட்டி கொடுத்து
கொடுத்துட்டாங்கன்னு சொல்லு.
எங்க சொந்தக்காரங்க
விட்டாங்க. சொல்லுங்கங்க.
சொல்ல மாட்டாங்க.
கல்யாணத்தை போயிட்டு சாப்பிட்டுட்டு எங்க ரொட்டி கொடுத்து விட்டாங்க. அதான் இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த ஊருக்கு கல்யாணம் சூறா நல்லா இருக்கா?
இந்த ஊர் கல்யாண குழம்புமே வேறங்க.
நல்லா இருக்கா?
நசீம்.
என்னங்கம்மா?
இந்த ஊர் கல்யாண குழம்பு டேஸ்டே வேறங்க.
ஆ சரி, நீ உட்காந்துருக்க.
என்னன்னா ரொட்டி கொண்டு கொடுப்பாங்க, சாப்பாடுலாம் இங்கே கிடைக்காது. மதியானம் மட்டும் தான் சாப்பாடு சாப்பிடுவாங்க இங்கே.
என்ன 2 லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்காங்க
நைட்லாம் ரொட்டி தான் சாப்பிடுவாங்க எல்லாரும்.
என்ன நல்லா ஊற்றுவாங்க.
எண்ணெய் வந்து தனியாக வச்சிருந்தாங்க, குழம்பு ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுவாங்க.
பாகிஸ்தானி மாதிரி.
ஆமாம், இங்கே அப்படி தானே.
பாகிஸ்தானி.
ஆமாம், இங்கே அப்படி தானே செய்வாங்க.
இந்த ஒரு ரொட்டி.